அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த ரெண்டு பேர்ல முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படின்னு சொல்லி பொண்ணு. நல்ல தலையில நிறைய ரோஜா பூவெல்லாம் வச்சு கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு ரோஜா பூ பிடிக்குமோ பிள்ளைக்கு?
ஆ.
என்ன பூ பிடிக்கும்?
ரோஜா.
ரோஜா. அப்போ சரி, பிள்ளைக்கு என்ன பேர்?
திவானிகா.
திவானிகா. யார் பிள்ளைக்கு திவானிகான்னு பேர் வச்சது? ஆ, அம்மா தான் வச்சவா.
அம்மா.
சரி, அம்மாவுக்கு என்ன பேர்?
கேமலதா.
அப்பாக்கு என்ன செய்கிறார் அப்பா?
சுரேஷ்.
அம்மா என்ன செய்கிறா விட்ட?
அம்மா வீட்டு பணி, அப்பா கூலி வேலை.
ஓகே, அப்பா கூலியோட விட்ட. வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
சித்தியும் தம்பியும்.
தம்பிக்கு என்ன பேர்?
ஜஸ்மின்.
ஜஸ்வின். சரி, பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம் திவானிகாக்கு? ஆ, படித்து பெரிய ஆளா, அதாவது இப்போ என்ன மாதிரி வளர்ந்தா பிறகு பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சராக வரணும். சரி, டீச்சராக வந்து அப்பாவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க? ம், உங்களுடைய அப்பா கஷ்டப்பட்டு உழைக்கிறாரோ இல்லையோ?
ஆ.
கஷ்டப்பட்டு உழைக்கிறார் தானே. அப்போ பிள்ளை என்ன வாங்கி கொடுக்க போறீங்க அப்பாவுக்கு? என்ன ஒன்றும் வேண்டி கொடுக்க மாட்டீங்களோ? அச்சோ, அப்பா பாவம் கூலி வேலைக்கெல்லாம் போய் பிள்ளைய படிப்பிக்கிறார் தானே, இல்லையே? யார் படிப்பிக்கிறது பிள்ளைய? படிப்பிக்கிறது யார் பிள்ளைக்கு?
அண்ணாக்களும் படிப்பிப்பினா.
அண்ணாக்களும் படிப்பிப்பினம். அண்ணா இருக்கிறார் உங்களுக்கு? என்ன பேர் அப்ப? தம்பி என்று சொன்னீங்க.
அவ ஒண்ட விட்ட அண்ணாக்கள்.
உண்டை விட்ட அண்ணா. சரி, பிள்ளைக்கு சாப்பாட்டுக்கு யார் தாரா? சாப்பாடு யார் தாரது?
அப்
அம்மா. அம்மா தானே சாப்பாடு தருவா. அப்பா தானே கஷ்டப்பட்டு உழைக்கணும் சாப்பிட்றதுக்கு, பிள்ளைக்கு கொப்பி வாங்குறதுக்கெல்லாம். சரி, அப்போ அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க டீச்சராக வந்தப்ப? ஒன்றும் வாங்கி கொடுக்குறதா இப்போ வரைக்கும் எனக்கு ஐடியா இல்லை, அப்படித்தானே? தம்பிக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடுவீங்களோ நீங்கள்?
ஆ.
என்ன கொடுத்து சாப்பிடுவீங்க தம்பிக்கு? என்ன ஒளிச்சு சாப்பிடுவீங்க? தம்பிக்கு கொடுக்காம ஒளிச்சு என்னத்தை சாப்பிடுவீங்க? எதை கொடுத்து சாப்பிடுவீங்க?
கொடுத்து சாப்பிடுவேன்.
கொடுத்து சாப்பிடுவேன்னா அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலாம் தானே டீச்சரை வந்தா பிறகு. இன்றைக்கு போயிட்டு அப்பாட்ட கேட்கணும் பிள்ளைக்கு என்ன, அப்பாவுக்கு என்ன விருப்பம்ண்டேன்னு கேட்டுட்டு அதெல்லாம் நாங்கள் டீச்சராக வந்த அப்புறம் கட்டாயம் வாங்கி கொடுக்கணும்.
ம். ஆ.
சரியா?
ஆ.
இப்போ இது வரைக்கும் நாங்கள் கேட்கல, அப்படித்தான்? நீங்கள் இன்னுமே அப்பாட்ட போய் கேளுங்கோ. அப்போ தான் அப்பா சந்தோஷப்படுவார். அச்சோ, நான் கஷ்டப்பட்டு பிள்ளைய படிப்பிக்கிறேன், பிள்ளை எனக்கு வாங்கி தருதாம் அப்படின்னு சொல்லி அப்பா சந்தோஷப்படுவார். அதே மாதிரி அம்மாவுக்கு வேண்டி கொடுக்கணும். சரியம்மா?
ஓகே, இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு. தமிழ் பாட்டில் என்ன பாட்டு?
கொக்கு பாரு கரையில.
கொக்கு பாரு கரையில். சரி பாடுங்க பாப்போம்.
கொக்கு பாரு கரையில காத்திருக்குது வெயிலில, எதுக்கு இருக்குது கரையில மீனுக்கு அது புரியல, நீரை விட்டு வெளியில மீனும் துள்ளி வரையில, கொத்தி கிச்சு லபு கண்டு மீனும் கொக்கு வாயில, மக்கு மீனும் கொக்குடன் மல்லு கட்ட முடியல, ஏமாளி மீனும் தான் இரையாகி போனதாம், காத்திருந்த கடமையை கச்சிதமாய் முடிக்கணும், நேரம் பார்த்து கொக்கு போல நினைச்சதெல்லாம் முடிக்கணும்.
சரி, கொக்கு மீனை பிடிச்சதை பார்த்துருக்குறீங்களா? சித்தங்கேணியில் குளம் இல்லையோ? குளம் இருக்குதோ இல்லையோ சித்தங்கேணியில்? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தங்கன்னு சிரிக்கணும் சுத்தியாலே.
ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
Grade two.
Grade two படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
திருமதி சிவாஸ்கரன் பரிமளம் ஆசிரியர், செல்வி கிருசிகா ஆசிரியர்.
ஓகே, ரெண்டு ஆசிரியர்களும் எந்த ஆசிரியர் மாதிரி வரணுமெண்டு ஆசைப்பட்டீங்க? ஆ, ஆசிரியரை வரணுமெண்டு ஆசை தானே பிள்ளைக்கு? எந்த ஆசிரியரை பார்த்து அந்த ஆசை வந்தது?
ரெண்டு டீச்சரையும் பார்த்தா ஆசை வந்தது.
ரெண்டு டீச்சரையும் பார்த்து. பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறது ஆசையா இல்லை கலர் கலராக நிறைய சாரியெல்லாம் கட்டிட்டு வருவேணும் அதை பார்த்த ஆசையோ?
பாடம் சொல்லி தரதாசை.
பாடம் சொல்லித்தாரது. சரி, பிள்ளைக்கு எது பிடிக்கும்? என்ன உடுப்பு போட்டால் பிடிக்கும்? சட்டை போட்டால் பிடிக்குமோ? பாவாடை சட்டை போட்டால் பிடிக்குமோ? ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டால் பிடிக்கும்? எது பிடிக்கும்?
சட்டை.
சட்டை. நான் தான் சட்டையோடய வந்துட்டேன் இன்றைக்கு. டீச்சராக அந்த சட்டை போடலாதே, சாரி தானே உடுக்கணும். உங்களோட டீச்சர் என்ன உடுத்துன்னு வாரவா ஸ்கூலுக்கு வரைக்க?
சாரி.
சாரி. அப்போ நீங்களும் சாரி தான் உடுக்கணும். ஏன்னா என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? எனக்கு விளையாட்டே பிடிக்காதப்பா. அப்படியோ? விளையாடுறதே இல்லையோ?
ஒளிச்சு பிடிச்சி விளையாடும்.
ஒளிச்சு பிடிச்சு ஒளிச்சு பிடிச்சி யார் யார் விளையாடுவீங்க?
நானும் தம்பியும் விளையாடும்.
இப்போ ஸ்கூலில் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? ஸ்கூலில் விளையாட வர்றதே இல்லையா உங்களை?
இந்த விளையாடும் விளையாட விடுவேன்.
ஓ, அப்போ என்ன விளையாட்டு விளையாடுவீங்க ஸ்கூலில்? என்ன விளையாடுறவா? கிளே வச்சு தனியாக தான் விளையாடலாம்.
ஓ, அந்த நாலு பேருக்கும் என்ன பேர்?
தேஜஸ்வினி, காஷ்மினி, சிவர்ணிகன்.
மற்ற நீங்கள் என்ன செய்வீங்க கிளியை வச்சு? என்னென்ன உருவம் செய்வீங்களா?
எனக்கு கொஞ்சம் செய்வா.
சரி சொல்லுங்க. அவன் கண்ணக்கா கொஞ்சத்துல கொஞ்சத்தை சொல்லுங்க.
சட்டி, பானை, கரண்டி
ம்
அவர் செய்வா.
சரி, சட்டி பானை கரண்டி எல்லாம் செய்துட்டு என்ன செய்வீங்க? சரி, ஓகே.
சரி.
இப்போ எனக்கு பேச்சு பேசி காட்டுறீங்களே, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதியார் ஈழநாடு பெற்றெடுத்த பேரறிஞர்கள் பலர். அவர்களுள் மகாகவி பாரதியாரும் குறிப்பிடத்தக்க ஒருவராவர். மகாகவி பாரதியார் சின்னசாமி ஐயருக்கும் இலட்சுமி அம்பாளுக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினோராம் திகதி திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள எட்டயபுரத்தில் மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணி என்பதாகும். ஐந்து வயதிலே தன் தாயை இழந்த பாரதியார் ஏழு வயது முதலே கவிதையால் கற்சிக்கத் தொடங்கினார். இவர் சிறுவயது முதலே கல்வி, இசை ஆகியவற்றில் சிறந்து விளங்கினார். இவருக்கு பதினொரு வயது இருக்கும் போது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினர். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணிய பாரதியார் என்றானது. ஆரம்பத்திலே அறிஞர்களோடும் பண்டிதர்களோடும் சொற்போரில் ஈடுபட்டார். நவீன தமிழ் கவிதைகளுக்கு தகப்பன்தான் நம் மீசை கவிஞன் பாரதி. தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்காக பாடுபட்ட தேசிய கவிஞன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் உரிமையாக பாடினார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்தும் பாடினார். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தனது பதினாலு வயதில் செல்லம்மா எனும் பெண்ணை மணம் முடித்தார். பின்பு தனது பதினாறு வயதில் தந்தையையும் இழந்தார். அழகிய தமிழ் கவிதைகளுக்கு பலவற்றிற்கு சொந்தக்காரனான பாரதியின் எழுத்துக்கள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அச்சில் வந்தது. பாரதி தன் தீரா சுதந்திர தாகத்தினை தணிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அரசியலை ஆர்வங்காட்டினார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற படைப்புகளின் சொந்தக்காரரும் இவரே. இவ்வாறு தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் தீரா பற்று கொண்டிருந்த பாரதி வாழும் காலத்தில் பல்வேறு வீர தீரங்களை புரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி இவ்வுலக வாழ்வை நீத்தார்.
நன்றி. அழகா ஒன்றும் விடாம அச்சு தண்டாம பேசியாச்சு. ஆனால் கடைசியாக நன்றி சொல்ல மறந்தாச்சு, அப்படித்தானே? சரி, பாரதியார் பாடின பாட்டில் ஒரு பாட்டு சொல்லுங்க பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா பாடி இருக்கிறீங்களே.
இல்லை.
அச்சோ, உங்களுக்கெல்லாம் முந்தி நர்சரியில் கட்டாயம் இருக்கும் அந்த பாட்டு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாம் காது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா அப்படின்னு சொல்லி பாரதியார் என்ன சிறுவர்களுக்கு வந்து நிறைய பாட்டு வந்து பாடியிருக்கிறார். அதாவது ஓடி விளையாடு பாப்பான்னு என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ளே இருந்து போன் பார்க்கக்கூடாது, கிளேயில் எந்த நேரமும் விளையாடக்கூடாது, ஓடி விளையாடட்டுமா. அதோட கூடி விளையாடு, எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடட்டுமாம், தனியாக போயிருந்து விளையாடாத அப்படின்னு சொல்லியெல்லாம் பாடியிருக்கிறார். நாங்கள் அப்போ அப்படி தான் இருக்கணும். இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்யலாம், நல்ல சுறுசுறுப்பான பிள்ளையாக வளரலாம். சரியே? அப்போ இந்த பாட்டெல்லாம் எங்களுக்கு அழகாக உங்களோட பாரதியார் தான் தந்தவர்.
அ
பார்த்துருக்குறீங்களா பாரதியாரை ஃபோட்டோவில்?
அ
ஓ, தலையில் என்ன போட்டிருப்பார்? தொப்பி போட்டிருப்பாரு. நான் கட்டாயம் கருத்த கோட் போட்டு வெள்ளை ஷர்ட் போட்டு அழகாக தொப்பி, நெத்தியில் குறி பொட்டு வைப்பார். அழகான பொட்டு. நல்லா என்ன கலர் பொட்டு வச்சிருப்பார்? சிவப்பு கலரில் ஒரு பொட்டு வச்சிருப்பார். அதுதான் நம்மளோட பாரதியார். என்ன?
அ
ஓ சரி, நீங்கள் ஃபோன் பார்ப்பீங்களோ பார்க்க மாட்டீங்களா? பார்க்குறது தானே விட்ட ஃபோன். ஆ, என்ன பார்ப்பீங்க அப்படி ஃபோனில்? ஆ,
கதை அதுகள் பார்ப்பேன்.
ஓகே, அப்போ என்ன கதை பார்த்துருக்குறீங்கன்னு சொல்லுங்க பாப்பா. என்ன கதை தெரியும்? சும்மா பார்க்குறது மட்டும்தான், ஞாபகத்துக்கெல்லாம் நிற்காது. நாங்கள் இனிமேல் ஃபோன் பார்க்கக்கூடாது என்ன? நாங்கள்லாம் வடிவா விளையாடிட்டு பின்னேரம் நாங்கள் படிக்கணும். பாரதியார் சொன்ன மாதிரி நாங்கள் அப்படி செய்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கெட்டிக்கார பிள்ளையா டீச்சராக வரலாம், கெட்டிக்கார டீச்சராக வரலாம். பிள்ளைகள் என்ன கேள்வி கேட்டாலும் நாங்கள் டக் டக்குன்னு பதில் சொல்லலாம். ஃபோன் பார்த்தா சொல்லலாம் தானே?
அ
ஓ சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
இட்லி.
இட்லி. என்னத்தோட சாப்பிடுவீங்க இட்லி?
சாம்பாரோட.
சாம்பாரோட. அம்மா சாம்பாருக்கு என்னென்ன போடுவா தெரியுமா?
மரக்கறி.
என்ன மிரக்கறி போடுவா?
உருளைக்கிழங்கு, கேரட், தக்காளி.
ம் ம் அப்போ உங்களோட சாம்பாருக்கு பருப்பு போட மாட்டாவோ?
போடுவா.
போடுவா. பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும்?
கேரட்.
கேரட் பிடிக்கும். பச்சையாக சாப்பிட பிடிக்குமோ, அவிச்சு சாப்பிட பிடிக்குமோ, எப்படி பிடிக்கும்? பச்சை சம்பல் போட்டு தருவா அம்மா, அப்படியோ? அல்லது சம்பலே தேவையில்லை, கேரட் எடுத்து கழுவிட்டு நாங்கள் அழகாக சப்பி முயல் கரக்கரன்னு சப்புற மாதிரி நாங்கள் சப்பி சாப்பிட்றது, அப்படியோ? எது பிடிக்கும்?
பச்சையாக சாப்பிட்றதும்.
பச்சையாக தான் எனக்கு பிடிக்கும். சத்தம் கேட்கணும் எனக்கு கேரட் சாப்பிட, அப்படி தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு மைசெல்ஃப் சொல்கிறீங்களோ?
Oh.
ம் சொல்லுங்க.
Good, good morning all of you. My name is Divanika. My father's name is Suresh. My mother's name is Kelada. I, I live in Changanai. I am seven years old. I have a one brother, no sister. I study at Yasitangani Sri Ganesha Vidyalayam. My favorite food, idli.
Bharathiyar அவ்வளவு ஞாபகம் வச்சு படித்தாச்சு, இங்கிலீஷில் கொஞ்சம் குறைஞ்சாச்சு. எப்போ பாடமாக்கிறீங்க மைசெல்ஃப்?
Grade ஒன்னில் பாட.
ஓ, அதால தான் நாங்கள் கொஞ்சம் மறந்துட்டு. நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்துருந்தா ஃபுல்லாக பாடி இப்போ சொல்லியிருக்கலாம். என்ன, இனிமேல் வரைக்கும் ஞா ஞாபகப்படுத்திட்டு வருவோம். எங்கே போனாலும் எக்ஸாம் என்றாலும் என்ன செய்யலாம், நாங்கள்
ஞாபகத்துக்கு போகணும்.
ஞாபகப்படுத்திட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஞாபகம் நிற்கும். நீங்கள் குட்டி பொண்ணு தானே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் நினைத்திருக்கிறோம். திவானிக்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா, பாட்டு பாடி பேச்செல்லாம் பேசி எல்லாம் அழகாக எங்களுக்கு எங்களோட கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? அண்ணன் அண்ணனோ அல்ல தம்பியோ? எத்தனை வயசு பிள்ளைக்கு?
ரெண்டு ஏழு.
அடே, ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க அப்படித்தானே? சரி, ஓகே. என்ன பேர் பிள்ளைக்கு?
சுஜித்.
சுஜித். என்ன சாப்பாடு பிடிக்கும் சுஜித்துக்கு?
இட்டலியும் சாம்பார்.
இட்லியும் சாம்பாரும். ரெண்டு பேருக்கும் ஒரே சாப்பாடு தான் பிடிக்கும். ரெண்டு பேரும் ஒரே கிளாஸோ? ஓகே. அப்போ அவ அவ இட்லி கொண்டு வந்தால் நீங்கள் மாறி சாப்பிடுவீங்களோ? கொடுத்தெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ கிளாஸில்?
கொடுத்து சாப்பிட்றோம்.
யாருக்கு கொடுப்பீங்க?
குரூப்காரர்.
ஆ, ஓ, நீங்கள் ஒரு குரூப்போ?
குரூப்காரர்.
இப்போ உங்களோட குரூப்பில் யார் யார் இருக்கணும்?
கவிஸ் ராகவி.
ம் ஒரு குரூப்பில் எத்தனை பேர் இருப்போம் இருப்பீங்க?
நாலு.
நாலு பேர். சரி, அப்போ நீங்கள் வெக்கிலையில் விளையாட வேணும். நீங்கள் என்ன செய்வீங்க? நாலு பேரும் என்ன செய்வீங்க?
அதே படிப்பேன் நான். நான் விளையாட
ம் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
மேளந்த
மேளம் தட்ட பிடிக்குமோ உங்களுக்கு? அப்போ கோயிலுக்கு எல்லாம் போனால் அப்படி இருந்து பார்க்குறதோ மேளம் அடிக்க அடிக்க அவ்வளோ பிடிக்கும்.
ஆ
நிறைய மேளம் பிடிக்குமோ நாதஸ்வரம் பிடிக்குமோ?
மேளம்.
மேளம் தான் பிடிக்கும். சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளாக வந்தா அவரை
டாக்டர்.
டாக்டராக வரணுமெண்டு ஆசை. நான் ஒரு நிமிஷம் மேளம் அடிக்கணுமெண்டு ஆசைப்படுவியோ அப்படின்னு யோசிச்சிட்டேன். சரி, அப்பா என்ன வேலை செய்கிற? அப்பா என்ன வேலை செய்கிறார்? வேலைக்கு போகிற இல்லை ஒரு வேலை உங்களுடைய அப்பா போகிறவர்.
ஒரு
அம்மா
வீட்டுக்கு.
வீட்டுக்கு இருப்பா. சரி, ஓகே. உங்களுக்கு யார் இருக்கணும் வேறு? நீங்களும்?
நான், தங்கச்சி, அப்பா, அம்மா, தாத்தா, மாமா.
ஓகே, அப்போ நீங்களும் பொறுப்பு வாய்ந்த ஒரு அண்ணன். தங்கச்சிக்கு என்ன பேர்?
சுஜீனா.
சுஜீனா. யார் உங்களுக்கு பேர் வச்சது?
மாமா.
மாமா. மாமாவுக்கு என்ன ஆசை? அப்படி பிடிக்குமா மாமாவை நிறைய? என்னெல்லாம் வாங்கி தருவார் உங்களோட மாமா?
சாக்லேட்.
தீபாவளிக்கு என்ன வாங்கி தந்தவர்? அடே, ஏன் உண்டே போய் கேட்குறீங்க மாமாவை, ஏன் எனக்கு தீபாவளிக்கு பேர் மட்டும் வச்சாச்சே?
அவர் வெளிநாட்டில்.
ஓ, காசு அனுப்பலாம் தானே?
ஆ
காசு அனுப்பில அம்மா வாங்கி தருவா தானே மாமா தந்தவரடாண்டு.
ஆ
இன்றைக்கு போய் கேட்குறீங்க கால் பண்ணி மாமாட்ட, பேர் வச்சா மட்டும் பத்தாது, ஏன் எனக்கு தீபாவளிக்கு ஒன்று வாங்கி தெரியலேண்டு கேட்பீங்களோ?
ஓ
பயம் இல்லையோ மாமாக்கு?
இல்லை.
இல்லை. ஓகே, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு பாடுங்க.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாருங்கே, ரயிலு வண்டி வந்தாச்சு முயலுங்கூடவே, சேவல் கோழி குடும்பத்தோடையே, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா, செல்ல குட்டியே கண்டு குட்டியே பார்த்து பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே, குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே யானை மேலே ஊர்வனமாய் நாம போறாமே, அதோ பாரு சிங்கமே மானை துரத்துது, காட்டு புலி வந்தாச்சு ஆடே ஒளிந்துக்கோ, ஆடே ஓடு சிறுத்த பாக்குது, நரி வருது நரி வருது, அக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
நன்றி. சரி, இந்த பாட்டில் எத்தனை விலங்கு வருது? அது வந்த விலங்குல எந்த விலங்கு பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு?
சிங்கம்.
சிங்கம். மான திரத்துறதாலேயோ? ஆ, அப்போ உங்களுக்கும் திரத்தி பிடிச்சு ஆக்களுக்கு அடிக்கிறேன்னா நிறைய பிடிக்கும் போல, அப்படியோ?
ஓ,
அட பாவியே, வீட்டை யாருக்கு அடிக்கிற நீங்க? ஆ
ஸ்கூல் புள்ளியங்கள்.
சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
சுரேஷ்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
ஜீவிதா.
ஜீவிதா. நாங்கள் வந்து அம்மாக்கும் அம்மம்மாக்கும் தாத்தாக்கும் சொல்லுவோம், எப்பயுமே நாங்கள் பாசமாக கதைச்சோம் அப்படின்னு சொன்னால் தம்பி எல்லா வேலையும் அழகாக செய்வான், அப்படிதானே?
ஆ,
அப்போ தங்கச்சிக்கு யார் அடிக்கிறது?
அம்மா எல்லாம் மாமா அடிக்கிறேன்.
நீங்கள் ஏன் அடிக்கிறீங்க? அது என்ன ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் அடி விழுது, தங்கச்சிக்கு என்ன அடிக்கிறீங்க?
குட்டி பிள்ளை.
ஓகே, ஆனால் தங்கச்சின்றது இல்லை, குட்டி பிள்ளைன்றதுக்காக அடிக்கிறீங்கள. அது உங்களோட தங்கச்சின்றதுக்காக நீங்கள் அடிக்கிறீங்கள, அதுதான் உண்மை.
ஆ
ஆ ஓ, அப்போ எல்லாருமே என்ன மற்றாக்களும் பாவம் தானே?
ஆ
ஆ, இனிமேல் சண்டித்தனத்துக்கு போகக்கூடாது, அடிபடக்கூடாது, அச்சா பிள்ளையாக இருக்கணும். உங்களோட அரம் சேட்டைக்கு வந்து அடிச்சிச்சினம்னு சொன்னால் தன்மையாக சொல்லுங்க, அடிக்கக்கூடாதுடா, அடித்தா கூடா பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, அவன் வேறு அடிக்கணுமாண்டு. அதே மாதிரி அம்மம்மாக்கும் அம்மாக்கும் பாட்டிக்கும் போய் சொல்லுங்க, தன்மையாக சொல்லி பழகுங்க, ஏன் கத்துறீங்கள் அப்படின்னு சொல்லுங்க. சரியே, பாசமாக இருந்தால் நல்லா இருக்கும். பேசினா உங்களுக்கு என்ன செய்யும்? இதயம் பட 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 படன்னு அடிக்கும் பயத்தில். அடிக்கவில்லை உங்களுக்கு?
இல்லை.
ஐயோ, எத்தனை தேதிடா பிறந்த நீ?
சரியா.
தெரியாது. ஓகே, எனக்கெல்லாம் நேரம் கத்தி சத்தமாக கத்தினாலே பயமாக இருக்கும். நான் தன்மையாக சொல்லிச்சினமண்டா ஓகே, அந்த வேலையை நான் கட்டாயம் செய்யணுமெண்டு செய்வேன். ஒரு நாளைக்கு இருந்து பாருங்க அப்படி. சரி, அம்மாவுக்கும் அவைக்கு போய் சொல்லுங்க, சரி என்னோட பாசமாக கதைங்க கொண்டு அப்போ பாருங்க, அது நல்லா இருக்கும்.
ஓ
இப்போ நான் உங்களோட பேசிய கதைக்கிறேன், பாசமாக தானே கதைக்கிறேன்.
இல்லை. ஆ
அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ?
இப்படி இருக்கு.
பிடிச்சிருக்கு. அப்போ இதே மாதிரி அம்மாட்டேன்னு சொல்லுங்க, பாசமாக கதைங்க, எனக்கு நிறைய பிடிக்கும் உங்களையாண்டு.
ஆ ஆ
சரி, அப்போ டாக்டராக வந்து உங்கள் டாக்டராக வந்து எல்லாருக்கும் ஒரே ஊசி ஏற்றலாக தான் இருக்கும்.
ஆ
ஓ, யாருக்கு நிறைய வாங்கி கொடுக்கணுமென்ற ஆசை?
அம்மாவுக்கு அப்பாவுக்கு இல்லாட்டி அம்மாவுக்கு தாத்தா
அதான் இல்லாட்டிக்கு அம்மாவுக்கும் தாத்தாக்கும். தங்கச்சி கொண்டு வாங்கி கொடுக்க மாட்டீங்க?
கொடுப்பேன்.
கொடுப்பேன். அது எந்த அதுக்கு நிறைய வாங்கி கொடுக்கலாம், அப்படித்தானே?
ஆ
எந்த என்ற ஒன்றுக்குமே ஒன்றுமே செய்ய மாட்டோம். வழி ஆக்களுக்குன்னா எல்லாரும் அடியும் முட்டாயும். ஆ சண்டை பிடிக்கக்கூடாது, கக்கா பழக்கம் என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்தது? போயம் சொல்லுவோமோ?
ஆ.
சொல்லுங்க.
A thirsty crow. Once upon a time there was a crow. He was very thirsty. He flew here and there in search of water. He saw a pot in the garden. There was little water in it. He thought of a plan. He put some stones into it. The water came up. He wrung it and flew away. Thank you.
Okay, எத்தனை அடி வாங்கி இந்த ப பொயத்தை பாடமாக்கினீங்க?
பேச்சு தான் அடிவாங்க.
பேச்சு தான் வாங்கினேன். பேச்சு வாங்கினீங்கள்? ஏன் பேச்சு வாங்கினீங்கள்? பாடமாக்காம இருந்திருப்பீங்க.
இல்லை, பாடம் வாங்க பாடம் வாங்கின சார் நான் விளையாடி.
பாடமாக பாடமாக்கன்னு சொல்ல நாங்கள் பிறகு பாடமாக்கோம் அப்படின்னு இருந்தாச்சு என்ன?
ஆ
ஆ சரி, இப்போ நாங்கள் பெரியாரை பற்றி பேசுவோமோ?
ஆ.
பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியார் பெரியார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இந்தியாவில் இரும் ஊரில் பிறந்தார். அவரின் தந்தை பெயர் வெங்கட் நாயக்கர், தாயின் பெயர் சின்னத்தாயம்மாள். இவரது இயற்பெயர் ஈ வே ராமசாமி ஆகும். இவருக்கு இரண்டு சகோதரிகளும் ஒரு சகோதரனும் உள்ளனர். இவர் பெண்களின் உரிமைக்காகவும் பெண்களின் கல்விக்காகவும் பெரிதும் பாடுபட்டவர். அதனால் தான் பெண்கள் இவரை பெரியார் என்று அன்புடன் அழைப்பார்கள். இவரின் சிந்தனைகளைக் கண்டு தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ் என்று வர்ணிப்பார்கள். சாதியொழிப்பே இவரது கோட்பாடாகும். ஆண் பெண் இருவரும் சமம் என புரிய வைத்தவர். இவரின் செயற்பாடுகளைக் கண்ட யுனெஸ்கோ புத்தக தொலைநோக்காளர் தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை என விருது வழங்கினர். இவர் தனது தொண்ணூற்றி நான்கு வயதில் இறையடி சேர்ந்தார். நன்றி, வணக்கம்.
ஓகே, என்னதுக்கு பாடமாக்கினீங்க?
ஸ்கூலில் சொல்றதுக்கு
ஸ்கூலில் சொல்லி தந்தவை, அதால ஒரு மாதிரி பாடமாக்கியாச்சு. சார், ஸ்கூலில் யாரை பிடிக்கும் நிறைய?
கிருஷி டீச்சரையும் பரிமளா டீச்சரை.
டீச்சரை தான் பிடிக்கும். சரி, என்னத்தில் மூலம் அடிப்பீங்க?
மேசையில்.
மேசையில். வேறு?
கும்பாசில்.
ஓகே, அப்போ எத்தனை கொம்பாஸ் அப்பா வாங்கி தந்துட்டார்? ஆ, நூ நூறு கொம்பாசோ?
நூறு.
என்ன செய்து நீங்கள் அவ்வளோத்தையும்?
உடைச்சேன் நான்.
அச்சோ, உடைக்க உடைக்க வாங்கி தருவாரோ அப்பா?
ஆ,
நல்ல அப்பா ஒரு ஆளடா.
அவர் கட்டாரில் நிற்கிறார் அப்பா.
ஓ, அப்பா கட்டாரில் நிற்கிறதால என்ன கேட்டாலும் எந்த பிள்ளை அப்படின்னு யோசிச்சுட்டு வேண்டி வேண்டி தர நீங்கள் உடைக்கிறீங்க. கட்டாரில் என்ன வேலை செய்கிறாரு உங்களோட அப்பா?
சேல்ஸ்மேன்.
ஓகே, அங்கே சரியான வெக்க தானே இல்லையே? கஷ்டம்னு சொல்கிறே இல்லையாப்பா ஒரு நாளுமே?
இல்லை, கஷ்டம்.
ஆ, கஷ்டம், வேலை செய்கிறது கஷ்டம், உங்களையெல்லாம் பிரிஞ்சிருக்கிறது கஷ்டம்.
ஆ,
அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு உழைச்சி காசு அனுப்பினா நீங்கள் கொம்பாசை உடைக்கிறீங்க.
எல்லா ஏக்களாவது ஏறி ஏறி உடைப்பாங்க, கீழே எல்லாம் போட்டு உடைப்பாங்க.
உங்களுக்கோ நீங்களே ஒரு சண்டியன், உங்களுக்கு என்ன வேறு யாக்கள் உடைக்கிறது?
காலால் வந்து உடக்கி உடைப்பாங்க, வந்து கீழே போட்டு உடைப்பாங்க.
அப்போ உடைச்சா நீங்கள் என்ன செய்வீங்க?
அடிச்சு போடுவேன்.
அடிச்சு அடிச்சே நூறு கொம்பாஸ் வாங்கிட்டீங்களேண்டா. ஆ, நான் நினைக்கிறேன் ஸ்கூலில் எல்லாருக்கும் அடி போல. அப்போ எல்லாரும் கோவத்தில் என்ன செய்யறது, உங்களுக்கு அடிக்கலாத கொம்பாஸில் காட்டினோம் போலடா, அப்படியோ? ஓ, அப்போ இனிமேல் அடிக்காமல் இருந்தால் கொம்பாஸாவது மிஞ்சும். அப்பா பாவம். ஓ, அப்போ இன்னும் அடிபடக்கூடாது என்ன? சரி சரி, இப்போ நான் இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்களா? ம், பாடு.
Bits of paper, bits of paper, lying on the round, lying on the round. Make a better tidy, make a better tidy, pick and up, pick and up. Thank you.
Okay, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Cricket.
Cricket. யாரோட விளையாடுவீங்க கிரிக்கெட்?
கோயிலில்.
கோயிலில் கடவுள் வந்து விளையாடுவாரோ?
இல்லை, படியங்களோட.
அப்போ பெரியங்களோட சேர்ந்து விளையாடுவீங்களோ? என்ன செய்வீங்க? பந்து போடுவீங்களோ இல்லை பேட்டால் அடிப்பீங்களோ?
பெட்டால் அடிப்பேன்.
பந்து போட தெரியாது. ஏ,
போடுவேன், பெட்டாலையும் அடிப்பேன்.
ரெண்டும் செய்வேன். ஆனால் பேட்டால் அடிக்கத்தான் எங்களுக்கு நிறைய பிடிக்கும். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சுஜித் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். சுஜித் மட்டும் இல்லை, மற்ற குட்டியும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த ஆண்டிவி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.